உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
ஒவ்வொருவரும் பொறுப்பெடுத்துக் கொண்டு ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் விடுதலை சிறுத்தைகள் வந்து குவிய வேண்டிய நாள். அகில இந்திய அளவில் சாதிய மதவாத சக்திகளுக்கு ஒரே மாற்று சக்தி விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
ஏ அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி. அட்ரா அடே. ஏ அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி. கொடிடா கொடி கொடி விடுதலை சிறுத்தை கொடி. மீசைய முறுக்கி நீ திருப்பி ஆடி, பற சத்தம் முழங்க நீ அனலாக ஆடி. டே, டே. மீசைய முறுக்கி நீ திருப்பி ஆடி, பற சத்தம் முழங்க நீ அனலாக ஆடி. திருமா பேச்சு எல்லாம் அனல் பறக்குண்டா, எதிரி கூட்டமெல்லாம் கொலை நடுங்குண்டா. திருமா பேச்சு எல்லாம் அனல் பறக்குண்டா, எதிரி கூட்டமெல்லாம் கொலை நடுங்குண்டா. ஏய் அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி. கொடிடா கொடி கொடி விடுதலை சிறுத்தை கொடி. முன்ன வச்ச காலை நாங்க பின்ன வைக்க மாட்டோம், எதிரி கூட்டம் வந்தா கூட விட்டு வைக்க மாட்டோம். ஏ சீரு சிறுத்தை, ஏய் சீரு சிறுத்தை நாங்க தாண்டா, பயந்து வாழ மாட்டோம் தாண்டா. நடந்து வருது பாரு ரெண்டு காலு சிறுத்தை தாண்டா. எடுத்து நடுங்கடா சிறுத்தை கொடி, திருமாவளவரின் கொள்கை பாடி. டே, டே, எடுத்து நடுங்கடா சிறுத்தை கொடி, திருமாவளவரின் கொள்கை பாடி. ஏ அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி. கொடிடா கொடி கொடி விடுதலை சிறுத்தை கொடி. முப்பாட்டம் பறைய நீ எடுத்து நீயும் அடிடா, சாதி எல்லாம் ஓட ஓட விரட்டு நீயும் மிதிடா. ஏ சீருவேங்க, ஏய் சீருவேங்க வருது தாண்டா, பறைய நீங்க அடிங்க தாண்டா. காட்டு தீய போல சீறிக்கிட்டு வருது தாண்டா. ஏய், எடுத்து நடுங்கடா சிறுத்தை கொடி, திருமாவளவரின் கொள்கை பாடி. டாடா எடுத்து நடுங்கடா சிறுத்தை கொடி, திருமாவளவரின் கொள்கை பாடி. ஏ அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி.
ஏ அடி அடி பறைய அடி, சாதி ஒழியும் வரைக்கும் அடி, கொடிடா கொடி கொடி விடுதலை சிறுத்த கொடி. மீசைய முறுக்கி நீ திருப்பி ஆடி, பற சத்தம் முழங்க நீ அனலாக ஆடி. டேய், டேய். மீசைய முறுக்கி நீ திருப்பி ஆடி, பற சத்தம் முழங்க.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.